Hi guys, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வார் நின்னாலும் அதோட இம்பேக்ட் இன்னும் குறையல. என்னங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, let's get into the video. First, பாகிஸ்தானோட பிஎம் ஷபாஸ் ஷெரீஃப் சார் வந்து ஒரு நாலு கண்ட்ரீஸ்க்கு வந்து ட்ராவல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. என்னென்ன கண்ட்ரிங்கன்னா, first Turkey, Iran, Azerbaijan and Tajikistan. So first டர்க்கியில் land ஆகி டர்க்கி பிஎம் நேரில் பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சப்போர்ட்டு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப thanks. And also நீங்கள் வெறும் வாய் வார்த்தையை மட்டும் சப்போர்ட் கொடுக்கல, உங்கள் டிஃபென்ஸ் கொடுத்தீங்க, உங்களோட இன்டெலிஜென்ஸ் நாலேஜ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணும்போது ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த ஸ்டாப்பிங் வந்து அடுத்த கண்ட்ரி வந்து ஈரான். ஈரானில் போய் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தா, இந்தியாவுக்கு இந்தியாவில் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து india கூட காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் இன் ஆல் ஆக்டிவிட்டீஸ் லைக் டெரரிசமாக இருக்கட்டும், காஷ்மீர் ஆக்குபைடில் இருக்கட்டும், இண்டஸ் வாட்டர் அண்டு ட்ரேடு, இனிமேல் நம்ம ட்ரேடு வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க, india என்ன சொல்லுதுன்னு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது அசர்பைஜான் போயிட்டு அசர்பைஜான்லேயும் சேம் அவங்களும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாலும் thanks சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து இன்னும் தஜிகிஸ்தான் போகல, போனோன்னா என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அப்படி ஒரு அது ஒரு பக்கம் இருக்கவும், அசர்பைஜான் வந்து பார்டர் யாரோ ஷேர் பண்ணுறாங்கன்னா அர்மேனியா. அர்மேனியா வந்து இந்தியாவோட இப்போ கொஞ்சம் நெருங்கி க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. Yes, we have good relationship with Armenia. Armenia வந்து இப்போ இந்தியாட்ட இருந்து தான் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. எஸ், அவங்களுக்கும் அசர்பைஜானுக்கும் வந்து இந்த கிராஸ் பார்டர் டெரரிசம், இந்த வார்ஃபேர் இதெல்லாம் வந்து அங்கேயும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து எப்பவுமே ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இனிமேல் india கிட்ட வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. So it's a good relationship between both the countries. Okay, next இப்போ வந்து இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ மிஸ்டர் jaishankar சார் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, ப்ரெஸ் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து thanks சொல்ல நினைக்கிறீங்களா ட்ரம்ப்புக்கு, because உங்கள் ரெண்டு பேத்துக்கு இந்த சீஸ் ஃபயர் கொண்டு வந்து வார் எண்ட் பண்ணாரு ட்ரம்ப் தான் thanks. ஆக்சுவலாக ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கராக இருக்கான்றது எல்லாத்துக்குமே தெரியும். எங்கே போனாலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்னது காரணம், நான் தான் நான் தான் ரெண்டு பேத்துக்கு அறிவுரை சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு jaishankar சார் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. ட்ரம்ப்புக்குலாம் நாங்கள் வந்து thanks சொல்ல தேவை, நாங்கள் வந்து எங்களோட இந்தியன் army க்கு தான் நாங்கள் thanks சொல்லணும். பாகிஸ்தானை இப்படி ஒரு அவல நிலைக்கு கொண்டு வந்து தள்ளினது எங்கள் army தான். அவங்கள அப்படி தள்ளனால தான் அவங்க வந்து சீஸ் ஃபயருக்கு போய் அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க. அதனால நாங்கள் thanks பண்ணால் எங்களை இந்தியன் army க்கு தான் thanks சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. That's it. So let's wait and watch. Next என்னென்ன அப்டேட்ஸ் ஆகுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். So bye.